உத்திரமேரூரில் நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு உயர் சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமானது பேருந்து நிலையம் அருகே உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மருத்துவ முகாமினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் துவக்கி வைத்தார். உத்திரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், இருதய நோய், எலும்பு மற்றும் நரம்பியல் தொடர்பான பிரச்சினை, மகப்பேறு, குழந்தைகள் மருத்துவம், கண், காது, மூக்கு மற்றும் தொண்டை, பல், சித்த மருத்துவம், இயன்முறை சிகிச்சை, கதிரியக்க சிகிச்சை மருத்துவம் மற்றும் சர்க்கரை நோய் உட்பட 17 வகையான நோய்களுக்கு சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் சிகிச்சை அளித்தனர். முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு இரத்த பரிசோதனை, ECG இலவசமாக பார்க்கப்பட்டது. முதல்வரின் மருத்துவ காப்பீட்டு அட்டை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ சான்றிதழ் வழங்கப்பட்டது. மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில், மருத்துவ நலப்பணிகள் இணை இயக்குநர் நளினி, வட்டார மருத்துவ அலுவலர் ராஜேஷ்குமார், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் லோகநாதன் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் உடனிருந்தனர். முகாமில் 1361 மருத்துவ பயனாளர்கள் பங்கேற்றனர். 30 கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களும், மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழ் 50 நபர்களுக்கு மாத்திரை பெட்டகங்களும் வழங்கப்பட்டது. மேலும் 807 பேருக்கு ECG, 154 பேருக்கு எக்கோ, 96 பேருக்கு நரம்பு சம்பந்தமான பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் நகர கழக செயலாளர் பாரிவள்ளல், திமுக இளைஞரணி செயலாளர்கள் கம்மாளம்பூண்டி ஆதிநாராயணன், அன்புராஜா, செம்பியன், பேரூராட்சி வார்டு கவுன்சிலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், சுகாதாரத்துறை அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.